காலைதோறும் புதியவை. உடனடி பணக்காரர்கள். ஆகஸ்ட் 27. ஜாக்கிரதையுள்ளவனுடைய நினைவுகள் செல்வத்துக்கும் பதறுகிறவனுடைய நினைவுகள் தரித்திரத்துக்கும் ஏதுவாகும். நீதிமொழிகள் 21:5. ஒரு மனிதனிடம் இருக்கும் பணத்தை வைத்து உலகம் அந்த மனிதனுக்கு கொடுக்கும் மரியாதையின் அளவை மதிப்பிடுகிறது. பணம் வைத்திருப்பவர்களை இந்த உலகம் திரும்பி பார்க்கிறது. பணம் இருப்பவர்களிடம் உறவுகள் தேடி வரும். பணம் இல்லை என்றால் பாசமும் இல்லை. காலம் இவ்வாறு இருப்பதால் எப்படியாவது பணத்தை சம்பாதித்துவிட வேண்டுமென்று எல்லோரும் வேகமாக சம்பாதிக்க ஓடுகின்றனர். கடினமாக உழைத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்து அதை ஞானத்தோடு சேமித்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இன்றைய தலைமுறையினருக்கு சற்றும் கிடையாது. உடனடியாக பணக்காரனாகிவிட வேண்டும் என்ற கனவில் ஒரேடியாக உட்கார்ந்து தங்கள் நேரம் முழுவதையும் பணமாக வர்த்தகம் செய்கின்றனர். இல்லையேல் யாரையாவது நம்பி அதிக லாபத்துக்கென்று எதையாவது செய்து ஏமாந்து போய்விடுகின்றனர். பணம் சம்பாதிப்பதிலும் சம்பாதித்த பணத்தை செலவழிப்பதிலும் ஜாக்கிரதையாய் இருப்பவர்கள் மட்டுமே பணத்தை சரியாய் கையாள தெரிந்தவர்கள். மணிக்கணக்கில் ஓய்வின்றி உழைத்து அதை தவறான வழியில் முதலீடு செய்பவர்களும் அஜாக்கிரதையுடன் செலவு செய்பவர்களும் என்றுமே தங்கள் உழைப்பையும் சம்பாத்தியத்தையும் சம்பந்தமே இல்லாமல் மூன்றாம் மனிதனுக்கு கொடுத்துவிட்டு மீண்டும் பணம் சம்பாதிக்க வேகமாக ஓடுகிறவர்களாக இருக்கின்றனர். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவும். பணத்தை சம்பாதிக்க பலத்தை தருகிறவர் கர்த்தர். என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக்கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். உபாகமம் 8:17-18. அந்த பணத்தை எவ்வாறு செலவு செய்ய வேண்டும் என்ற ஞானத்தை தருகிறவரும் கர்த்தரே. அவரிடமிருந்து ஞானத்தை பெற்று இவ்வுலக செல்வத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் அச்செல்வத்தினால் மனிதர்களை கிறிஸ்துவுக்காக ஆதாயப்படுத்துவோம். ஜெபம். கைப்பாடாய் சேர்கிறவன் விருத்தி அடைவான் என்று சொன்னீரே, அப்படிப்பட்ட ஞானத்தை எங்களுக்கு தாரும். ஆமேன்.